Hi friends, welcome back to my channel. First நம்ம குருவாயூர் கிருஷ்ணன் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் இந்த டே ஒன்னோட கண்டினியூட்டி தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புன்னத்தூர் கோட்டைன்னு சொல்கிற இந்த கிருஷ்ணன் கோயிலேருந்து 2-3 கிலோமீட்டர் பக்கத்துலேயே தான் இது இருக்குது. இந்த எலிஃபெண்ட் கேம்ப் பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கேமரா யூஸ் பண்ணுறதா இருந்தால் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மொபைல் ஃபோனுக்கு எந்த சார்ஜுமே இல்லை. என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்திங்கன்னா வரிசையாக யானையாக தான் இருந்துச்சு. யானைக்கு பக்கத்தில் போகக்கூடாது, யானையை டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்ன கொஞ்சம் தள்ளியே பார்த்திங்கன்னா எல்லா யானையை சுற்றியுமே கயிறு கட்டியிருந்தாங்க. அதனால் ரொம்ப பக்கத்தில் போக முடியாது. யானை பார்த்திங்கன்னா நிறைய யானைகளை குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாள் தான் போயிருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காண்டி கோயிலுக்கு கூட்டு வர்றதுக்காண்டி யானையை குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. மொத்தத்துலேயே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 46 யானை இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் கவுண்ட் எதுவும் பண்ணல. ஆனால் யானை நிறையவே இருந்துச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதற்கு முன்னாடி அரண்மனையாக இருந்ததான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யானைகள் சரணாலயமாக இதை வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் ஒரு யானை வாங்கி கொடுத்தாங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுரேஷ் கோபி மலையாள ஆக்டர் அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு யானை வாங்கி கொடுத்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. அங்கே இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன். இவ்வளோ யானையும் ஒரே இடத்துல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. பார்க்கவும் பார்த்திங்கன்னா பயங்கரமாகவே இருந்துச்சு. ஒவ்வொரு யானை கூடயும் பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 யானை பாகர்கள் அதை பராமரிக்கிறவங்க பக்கத்துலேயே தான் இருந்திருந்தாங்க. அதே மாதிரி எல்லா யானை கூடயுமே இருந்திருந்தாங்க. ஒரு யானை கூட தனியாகவே இல்லை. எல்லா யானை கூடயுமே ஆட்கள் இருந்துட்டு தான் இருந்தாங்க. ஒரு சில யானைகள் பார்த்திங்கன்னா படுத்து இருந்துச்சு. ஒரு சில யானைகளை குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு சில யானைகள் பார்த்திங்கன்னா நல்லா தலையை ஆட்டி ஆட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அதுவே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லீவ் டைம்னால பார்த்திங்கன்னா நல்லாவே கூட்டமாகவே இருந்துச்சு. குழந்தைங்களை கூட்டிகிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆருஷ் குட்டியும் அத்தையும் ரூம்லேயே விட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருப்பான். அதனால் அவனை எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு அலைய வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் தான் வந்திருந்தோம். அவங்க 2 பேரும் ரூமில் தான் இருந்தாங்க. ஆகாஷ் பார்த்திங்கன்னா யானைகள் எல்லாமே பார்க்க ரொம்பவே ஆர்வமாக இருந்தான். அவனும் அப்பாவும் பார்த்திங்கன்னா கேமராவில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க யானைகள் எல்லாமே. நான் என்னோடய மொபைல் ஃபோனில் தான் எல்லாமே வீடியோ எடுத்தேன். ஒரு 4-5 யானையை நல்லா குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு யானையே பார்த்திங்கன்னா 5-6 பேர் சேர்ந்து நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. யானைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெயில் அடிக்காமல் இருக்க இந்த மாதிரி பெரிய ஷெட்டு போட்டு அதுக்குள்ளே தான் யானைகள் ஒவ்வொன்றுமா வச்சுருந்தாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த யானைகள் குளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஷவர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மரமாக தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அதிகமாக வெயில் இல்லவே இல்லை.
எனக்கு யானைன்னா கொஞ்சம் பயம்தான். ஆனால் எல்லா யானையும் பார்க்கும்போது அது நம்மளே பார்க்க மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. இருந்தும் பயத்தில் தான் பார்த்துட்டு இருந்தேன். இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு. நம்ம யானைக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு செலவுக்கு கொடுக்கதா இருந்தால் நம்மளால் முடிஞ்ச அளவு அங்கே டொனேஷன் பண்ணிக்கலாம். பாருங்கள், யானையை குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க யானையெல்லாம். யானையை குளிப்பாட்டும் போது பார்த்திங்கன்னா அது அழகாக படுத்து கொடுத்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் குளிப்பாட்டுறதுக்கு எல்லா யானைகளுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் தந்தம் பெருசாகவே இருந்துச்சு. சுற்றி சுற்றி பார்க்கும்போது ஃபுல்லாகவே யானையாக இருந்தனால எந்த யானையை நம்ம பார்த்தோன்னே கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ யானை இருந்துச்சு இங்கே. இந்த யானை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக இந்த மாதிரி ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதிக கூட்டமே இந்த யானையை தான் பார்த்துச்சுன்னா பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பார்க்க வேண்டிய இடம். இந்த யானை சரணாலயம் பார்த்திங்கன்னா நம்ம குருவாயூர் பக்கத்தில் இருக்கனால கோயிலுக்கு எப்போ வந்தீங்கன்னாலும் சரி இந்த இடத்த கண்டிப்பாக விசிட் பண்ண மறந்துடாதீங்க. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி குருவாயூர் அப்பனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எலிஃபென்ட் கேம்பு பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எலிஃபென்ட் கேம்ப் பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைமே பார்த்துருக்கேன். நான் வந்து எலிஃபெண்ட்டே பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வரும்போது, கோயில் கொடைக்கு வரும்போது அந்த டைம் பார்க்குறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கஸில் எலிஃபெண்ட் தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ யானையும் ஒரே இடத்துல பார்த்தது இங்கே தான். இதை முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா மரைன் வேர்ல்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சு. அங்கே 6:30க்கெலாம் க்ளோசிங் டைம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கடற்கடான்னு கிளம்பியாச்சு. நாங்கள் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேன் தான் புக் பண்ணியிருந்தோம். 2 டேஸ் ட்ராவலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேன் தான். அதனால் இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லாம் ரீச் ஆகிட்டோம். ட்ராவலிங் டைம் அவ்வளோதான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த குதிரை சவாரி தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் இந்த டூர் பிளான் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா 2 டேஸ்க்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் டே விலாக் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த எலிஃபென்ட் கேம்ப் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஃபேமிலிஸ் வந்திருந்தோம். இதில் குட்டீஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 26 பேர் மொத்தமாக இருந்தோம். மெரைன் வேர்ல்டு என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இப்போ நம்ம எல்லோரும் உள்ளே போயிடலாம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெயின் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு உள்ளே போன பிறகு தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிற மாதிரி கவுண்டர் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க விளாடுற மாதிரி, குழந்தைங்க விளாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டப் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் போகணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் பார்க் இருக்குது. இந்த சில்ட்ரன் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரைடுக்கும் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பார்க்கில் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரும் இருந்துச்சு. 7 ரைடுனா 200 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பசங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த 7 ரைடு தான் பேக் வாங்கினாங்க. கொஞ்சம் குட்டி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வெளியே அந்த பலூன் ரைடு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதனால் பாதி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தாங்க. அடுத்தது 6 பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன் பார்க்கில் டிக்கெட் எடுத்தாச்சு. அவங்க 6 பேரும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ரைடுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ரைடுமே பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் இதில் வீடியோ எடுக்கல, ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்திருந்தேன். அதுதான் இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாட்டர் போட்டு ரைடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடு, கப்பன் சசர் அந்த மாதிரி ரைடு தான் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே போனாங்க. ஒரே ஒரு இந்த ரைடு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்திருக்காங்க. பாதி பேர் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, பாதி பேர் அழ ஆரம்பிச்சாச்சு நல்லாவே குழந்தைங்க.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா 7 ரைடுக்குமே போயிட்டு வந்துட்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க எல்லாருமே. பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப காலையிலேருந்தே ரொம்ப நடந்ததுனால பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் நானும் என் சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் உட்காந்தாச்சு. ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா டீ ஆர்டர் பண்ணிவிட்டு சாண்ட்விட்ஜ் அப்புறம் மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுதான் வந்துருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மெரைன் வேர்ல்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் பக்கத்துலேயே பீச் இருக்குது. அதனால் அந்த பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஒரு 6 o'clockலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பீச் வந்துட்டோம். ஆஃப் அன் ஹவர் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லோரும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்தும் கிளம்பியாச்சு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரூம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 8 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் சாப்பிட போகல, ரூமுக்கே சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.